சூரியன் நாட்டியமாடும் பொன்வயலில் அறுவடை செய்து களித்த திருநாள் இது. பொங்கியது பொங்கல் என்றும் பொங்கட்டும் மகிழ்ச்சி என்றும் குளவியிட்டு குதூகலிக்கட்டும் மக்கட் பெருங்கூட்டம். பெரும் உழைப்பிலும் கவனம் சிதறாத கவனிப்பிலும் சிந்திய விவசாயியின் வியர்வை குடித்த மண் தந்த ஒப்பீடில்லா பரிசு. தானியச் செழுமை அகமும் புறமும் விரித்தே செல்லும் சந்தோஷத்தை அவருக்கும் நமக்கும். களையெடுத்த நேரத்து களைப்பு போக்கிய பாட்டிப்போது உண்ட களைப்பு தீர்க்கும் தாலாட்டுமாகிப் போகும். மண் செழுமைக்கு நன்றி சொல்வதா, மண் உழுதமைக்கு நன்றி சொல்வதா? உதடுகள் மகிழ் நன்றியை நெஞ்சின் உள்ளிருந்து இழுத்து வந்து சொல்லி வைக்கும். ஆண்டு முழுமைக்கும் விருந்திற்கு பஞ்சம் தராத விவசாயி. உயிர்காக்க பயிர் விளைவித்து உண்டி கொடுத்தோருக்கு பொங்கல் வாழ்த்துச் சொல்லியும் வாழ்த்தியமை பாராட்டியும் மகிழ்கிறேன். பொங்கல் வாழ்த்துக்கள்.